Vijay பார்வதிக்கு நடந்த துரோகத்துக்கும் அநியாயத்துக்கும் காரணம் சாண்ட்ரா இல்ல, வெளியான அதிர்ச்சி குறும்படம். விஜய் சேதுபதி மூலமா இந்த குறும்படம் இன்னைக்கு வெளியாயிருக்கு. இதன் மூலமா உண்மையான நடிப்பு அரக்கி யாருங்கிறது தெரிஞ்சு வந்திருக்கு. ஸோ நாமளும் நினைச்சோம் விஜய் பார்வதி கமருதீன் ரெண்டு பேரும் வெளியே போனதுக்கு காரணமே சாண்ட்ரா தான். சாண்ட்ரா தான் வேணும்னு பொய் சொல்லி ரெண்டு பேரையும் வெளியே அமிச்சிட்டாங்க. அந்த ரெண்டு பேரும் உள்ள இருந்தா கண்டிப்பா பாரு எப்படியும் டைட்டில் வின்னரா ஆயிருப்பாங்க. கானா வினோத்தையும் இப்போ பிளான் பண்ணி வெளியே அமிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாண்ட்ரா தான். சாண்ட்ரா சும்மா இல்லாம எல்லாரையும் உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டா அப்படி இப்படின்னு எல்லாருமே நாம சாண்ட்ராவை ரொம்ப தப்பா நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா உண்மைதான், சாண்ட்ரா தான் அதுக்கு காரணம். ஆனா சாண்ட்ராவுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருந்திருக்கா. அவங்க தான் சாண்ட்ராவையும் உசுப்பேத்தி விட்டு இப்படி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இதை வந்து நம்ம விஜய் சேதுபதி இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாரு. விஜய் சேதுபதி வந்த உடனே அவர் சொன்ன மொதல் விஷயம், கானா வினோத் இங்கிருந்து வெளியே போனதுக்கு காரணம் ஒரு சி- வேற சில காரணங்கள் இருக்கு, இருந்தாலும் அதை நாங்க வெளிக்காட்டிக்கல. அது மட்டும் இல்ல, நீங்க எல்லாருமே சில பேர் சொல்றீங்க விஜய் பாரு வெளியே போனதுக்கு காரணம் நான் தான் நான் தான் சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம சாண்ட்ரா மேல எல்லாருமே கோவமாவும் இருக்கீங்க. ஆனா சாண்ட்ரா வெளியே போனால சாண்ட்ரா வெளியே போனாதான் தெரியும் அங்க என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு. விஜய் பார்வை எல்லாரும் திரும்ப வெளியே உள்ள கொண்டு வரணும்னு சொல்றீங்க, அது இனிமே நடக்காத விஷயம். ஆனா விஜய் பார்வை வெளியே போனதுக்கு முக்கியமான காரணம் சாண்ட்ராவும் கிடையாது. சாண்ட்ராக்கு பின்னாடி இன்னொரு ஆள் இருக்காங்க, அது தெரிஞ்சா நீங்க மிரண்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லவும் போட்டியாளர்கள் எல்லாமே என்ன சார் சொல்றீங்க, சாண்ட்ரா தானே இப்படி வே வேணும்னு திட்டம் போட்டு விஜய் பார்வை வெளியே அமிச்சாங்க, அப்படி இருக்கும்போது எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு அந்த போட்டியாளர்கள், பழைய போட்டியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வெளியே உட்காந்து கேட்கறாங்க. போட்டியாளர்கள் உள்ள இருக்கவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன சொல்றீங்க, சாண்ட்ரா என்ன பண்ணாங்க, சாண்ட்ரா ஒண்ணுமே பண்ணலையே, விஜய் பார்வை தான் சாண்ட்ரா கிட்ட ரொம்ப ஒரு மாதிரி மோட்டத்தனமா நடந்துக்கிட்டாங்க, அதனால தான் நீங்க ரெட் கார்டு கொடுத்தீங்க அப்படின்னு அவங்களாம் ஒரு பக்கம் கேட்க, அப்பதான் விஜய் சேதுபதி சொல்றாரு, நாம நினைச்சது அப்படிதான், சோ சாண்ட்ராவை அவங்க துன்புறுத்துனாங்க அப்படின்னு நாம நினைச்சோம், ஆனா இங்க நடந்ததே வேற. சோ எங்க டீம் ஒரு குறும்படம் போடுவாங்க போல, அதை பாருங்க அப்படின்னு சொல்ல சாண்ட்ராவும் நம்ம திவ்யாவும் அந்த கார் கேமுக்கு முதல் நாள் பேசிட்டு இருக்காங்க நள்ளிரவுல மைக்கை எடுத்துட்டு. சோ அந்த இடத்துல அவங்களுக்குள்ள சின்ன டாக் ஒண்ணு போயிருக்கு. அதை பார்த்தோன்னே இவங்க யாருக்குமே ஒண்ணும் புரியல. அது என்ன டாக் அப்படின்னு கேட்கும்போது விஜய் சேதுபதி, சாண்ட்ரா இப்ப ஏதாச்சும் உண்மையை சொல்லுங்க, இப்பயும் நீங்க உண்மையை சொல்லல அப்படின்னா அதுக்கு மேல உங்களை யாராலையுமே காப்பாற்ற முடியாது, அடுத்த ரெட் கார்டு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லவும் சாண்ட்ரா உடனே பயந்து போயிட்டு, இல்ல சார் நான் உண்மையை சொல்லிடுறேன் உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அப்பதான் உண்மையை சொல்றாங்க. இது மாதிரி திவ்யாவும் நானும் பேசிட்டு இருந்தோம், இப்ப இருக்கிற போட்டியாளர்கள் யார் ஸ்ட்ராங்கு, யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசும்போது திவ்யா தான் சொன்னா, கண்டிப்பா பார்வதி உள்ள இருக்க வரைக்கும் பார்வதி ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்கு, பார்வதியை நம்ம வெளியே அனுப்பிச்சே ஆகணும், அது உன்னால மட்டும் தான் முடியும், ஏன்னா மக்கள் மத்தியில உனக்கு தான் நல்ல சப்போர்ட் இருக்கு, நீ தான் கொஞ்சம் அமைதியாவும் இருப்ப, அதனால ஏதாவது ஒண்ணு பண்ணு, பார்வதி உசுப்பேத்து, கண்டிப்பா பார்வதி உன் பக்கம் திரும்புவா. அடுத்த டாஸ்க்ல பார்வதி உன்னை கார்னர் பண்ணி உன்னை தான் ஃபர்ஸ்ட் வெளியே தான் அனுப்புவா. அந்த நீ அழகா பயன்படுத்திக்கிட்டு பார்வதி பக்கமே இதை திருப்பி விட்டுரு. அதை வச்சு நம்ம பார்வதியை எப்படியாவது டாமினேட் பண்ணி அவளை வெளியே அனுப்பிடலாம் அப்படின்னு எனக்கு பிளான் பண்ணி கொடுத்தது திவ்யா தான். அதே மாதிரி தான் நாங்களும் பண்ணோம். அதுல பார்வதியா வந்து எங்க வல்ல சிக்கிக்கிட்டா, என்னை உதச்சி கீழே தள்ளினா. நான் நினைச்சிருந்தா அப்பயே நிப்பாட்டிருக்கலாம். ஆனா திவ்யா சொன்ன மாதிரி நாம இதை செஞ்சோம்னா கண்டிப்பா பார்வதி வெளியே போயிடுவான்னு சொல்லி நான் தான் கீழே போய் விழுந்தேன். அதுக்கப்புறம் தான் திவ்யா சொன்ன மாதிரி சில விஷயம் நான் பண்ணினேன். அது பெரிய பிரச்சனையாகி நீங்களும் பார்வதி வெளியே அனுப்பிச்சிங்க. ஆனா பார்வதிக்கு இந்த நடந்த அநியாயத்துக்கு முழுமையான காரணம் நான் இல்லை, எனக்கு பின்னாடி இருந்த திவ்யா தான் அப்படின்னு நம்ம சாண்ட்ரா அன்னைக்கு நைட்டு இதை தான் பேசணும் அப்படின்னு சொன்னதுமே உள்ள இந்த போட்டியாளர்கள் எல்லாருமே பயங்கரமா கொந்தளிச்சுட்டாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது திவ்யாவா? அப்போ திவ்யாவும் சாண்ட்ராவும் பிளான் பண்ணி விஜய் பார்வுக்கு இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணியிருக்காங்களா? எங்களை மன்னிச்சிருங்க சார், நாங்க தான் விஜய் பார்வை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு உள்ள இந்த போட்டியாளர்கள் எல்லாருமே மன்னிப்பு கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம திவ்யாவுடைய உண்மையான முகத்தை இன்னைக்கு விஜய் சேதுபதி எல்லாருக்குமே நிரூபிச்சு காட்டியிருக்காரு. ஆக மொத்தத்துல விஜய் பார்க்கிற அந்த அநியாயத்துக்கு உண்மையான ஆளே நம்ம திவ்யா தான். ஸோ திவ்யா சாண்ட்ரா பண்ண ஒரு கேவலமான விஷயத்தினால இன்னைக்கு விஜய் பாரு தேவையில்லாம வெளியேற்றப்பட்டு அவங்களுடைய கெரியரை தொலைச்சிருக்காங்க. இதுக்கு பிக் பாஸ் டீம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.